அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வதனை சோதுக்கவும் மீண்டும் தர்மம் வெல்லும் என்றும் சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சிக்கல்கள் சூழ்நிலைகள் நிறைந்த சூழ்நிலையிலிருந்து அவற்றில் மாற்றம் பெறுவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில சூழ்ச்சிகள் தந்திரத்தின் காரணமாக இழந்த மதிப்பு மரியாதை மற்றும் செல்வ செழிப்பு போன்ற அனைத்தையும் பெறக்கூடிய வகையில நல்ல மாறுதல் கிடைப்பதற்கான யோகம் இந்த நேரத்தில் கிடைக்க போகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் பல கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்கின்றன மேலும் குறைப்பாக ராசியின் அதிபதியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் சனி போன்ற கிரகநிலைகள் வலுவாக ஆட்சி பலம் பெறுகின்றன செவ்வாயும் பாபஸ்தானமாக பதினொன்றில் ஆட்சி பலம் பெறுகிறார் எனவே பல வகையில அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது எனவேதான் தர்மத்தின் வாழ்வதனை சோதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு இந்த தருணத்தில் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிதனராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றம் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது பொதுவாக கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மே இருபத்தி எட்டு முதல் ஜூன் நான்கு முடிவதற்குள் கிரக பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன அதிலும் குறிப்பாக சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க பல கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுவதால் சூது சூதுவும் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையில ஆட்சி பலம் பெற்று கிரகநிலைகள் விஷயங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன இது மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் பல கிரகநிலைகள் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகின்றன அதிலும் குறைப்பாக கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக பார்க்கக்கூடிய நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக பெற்றிருக்கிறாருங்க சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆயுள் காரகன் கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு அந்த மாற்றங்கள் அனைத்துமே தங்களுடைய எதிர்கால நலனை பேணி காக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் உத்தியோகம் தொழில் ரீதியாக பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகள் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வகையில் மீண்டும் தர்மம் இல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான சீர்திருத்தங்களை மேற்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான யோகத்தை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று குடகுடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சனியின் பார்வையான மேசம் சிம்மம் மற்றும் வெறுச்சகம் ஆகிய ராசிகளின் மீது பட்டுகிறது எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய நிதி சார்ந்த நெருக்கடிகள் விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசபராசியில் சஞ்சரித்தாலும் கூட சுக்கரனின் பார்வையில் குரு கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் ரிசபராசியில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பினாலும் நல்ல முன்னேற மற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் அதீதமாக கன்னி விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது குருவினுடைய சுப பார்வை அதீதமாக பதிவதால் பல்வேறு இடங்கள் வலுப்பெறுகிறது எனவே வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் விலகுகின்றன தடைகள் விலகுவதோடு இதுவரை தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் சந்தித்து வந்த இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் உங்களுடைய பலவீனம் அன்பு என்றால் அன்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவற்றிலிருந்து வாய்ப்பையும் உங்களுடைய பொருளாதார கையாளுவது என்றால் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் ஏதோ ஒரு வகையில சூழ்ச்சியினால் வீழ்த்தப்பட்ட உங்களுக்கு அவற்றிலிருந்து மீண்டு வருவதற்கான யோகத்தை மிகவும் வலுவாக குருவின் சுப பார்வையும் குருவின் சஞ்சார அமைப்பையும் மிக தெளிவாக புல்லியமாகவும் மீண்டு வருவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்டன இனி வரக்கூடிய தருணங்களில் ராகு கேதுவால் தீமை வெகுவளவில் குறைந்து நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் வலுவாக வெற்றிருக்கின்றனர் இந்த கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக சந்திக்கக்கூடிய பல்வேறு பல்வேறு வகையான தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் அது மட்டுமல்லாது மிக வலுவாக பூமிக்காரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தனது சொந்த ராசியான மேசராசியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க மேசராசியில் மேசராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்ல கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் தங்களுடைய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது புதிய நிலம் வீடு வீட்டுமனை வாகனம் போன்றவை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு தடையை சந்தித்த நபர்களுக்கு அவற்றில் இருந்து மீண்டும் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தை மிக வலுவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள் நெருக்கடிகள் ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை விலகுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது முதலும் முடிவும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து ரிசவராசியில் வேற்றிருக்கிறாருங்க குருவுடன் சூரியன் இணைந்திருப்பதால் சூரியனின் தாக்கம் என்பது வெகு வளவில் குறைகிறது குருவுடன் இணைந்து சிறந்த யோக பலன்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் எனவே திட்டமிட்ட படி காரிய வெற்றி உண்டு பல்வேறு வகையில இருக்கக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்கள் வெகுவளவில் குறைகிறது எதிர்பார்ப்பதை விட சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக சூரியனின் அமைப்பு காரணமாக உண்டு வித்யா புதன் குரு மற்றும் சூரியன் சுக்கரன் என பல கிரக நிலைகளுடன் இணைந்து ரிசபராசியில் வலுவாக வெற்றி ரக்கரார் ஏழாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற வித்யா புதனும் மிக விரைவில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேலை அதற்கான பலன்களை மிக அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த சிக்கலான விஷயமாக இருந்தாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வித்யா புதனின் அமைப்பால் உண்டு எனவே மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க போகிறது நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மிகவும் வலுவாக குரு சூரியன் மற்றும் வித்யா காரகரான புதனுடன் இணை அரங்க எனவே பல்வேறு வகையில இந்த இணைவு மிக பெரிய அளவில் பெற்றுத்தரக்கூடிய போகிறது அதிலும் குறிப்பாக அரசியல் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சியை பெற்றுத்தரும் என்பதை சுக்கரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்களில் மாறி மாறி சஞ்சரித்தாலும் புதன் ஆட்சி பலம் பெறக்கூடிய வேளையில் சந்திரனும் ஆட்சி பலம் பெற்று மிக விரைவில் அமரப்போகிறார் ஆனால் இந்த தருணத்தில் இரண்டில் நான்காம் தேதி வரை மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரன் சந்திரனுடைய உச்சத்தின் காரணமாக தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்தித்து வந்த பல தடைகள் சிரமங்கள் விலகும் அனைத்து விதமான பணிகளிலும் சிறப்பான முன்னேற்றத்தை மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திரன் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே பல அதிரடியான நன்மை நிறைந்த மாறுதல்கள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய விரயஸ்தானம் ஆகிய பனிரெண்டில் சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது அவருடன் இணைந்தும் குரு சூரியன் என பல கிரகநிலைகளுடன் இணைந்து வலுவாக வீற்றிருக்கிறாருங்க வித்தியாக்காரகரான புதன் விரயத்தில் இருப்பது பல கிரகநிலைகள் விரயத்தில் இருப்பது விரய செலவுகளை அதிகரிக்கும் ஆனால் அங்கு சுக்கரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ராசியின் அதிபதியும் வலுவாக இணைந்து சென்றடைப்பதால் இந்த தருணத்தில் சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் நிச்சயமாக உறவுகளால் ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில் அவற்றில் நல்ல மாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க நீங்கள் எதிர்பார்த்தபடி பல்வேறு வகையான தடைகள்லாம் நீங்கி சுபிச்சமான வாழ்க்கை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படும் வகையில் பல நல்ல செய்திகளை இந்த தருணத்தில் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக ராசிக்காரர்களுக்கு உண்டு ஏனென்றால் மிகவும் வலுவாக விரயஸ்தானத்தை பல கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற ஆதாயம் நிச்சயமாக உண்டு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு சுக்கரன் என பல கிரகநிலைகள் இணைந்து விரயத்தை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக திருமண விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் மங்கள விரயமாக பல நிகழ்வுகளை சிறப்பாக சந்திப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு இதுவரை பல்வேறு வகையான சூழ்ச்சிகளால் சிக்கல்களால் பல சிரம சந்தித்து வந்த நிலையில் நல்லதொரு மாற்றம் தற்போது ஏற்படுகிறது ஏனென்றால் மிக வலுவாக ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்று சனி வீற்றிருக்கிறார் உத்தியோக ரீதியாக பல்வேறு வகையான தடைகள் சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு பதவி உயர்வு இடமாறுதல் உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சனி அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரம் துறையில் எவ்வளவு போட்டி பொறாமை இருந்தாலும் அவை அனைத்தையும் சிறப்பாக கையாளக்கூடிய வலுவான ஆற்றலை கொடுக்கிற சாதகமாக வலம் வருவதால் வெற்றிக்கு உரிதான பல இனிமையான செய்திகள் இந்த நிச்சயமாக கிடைக்கும் இந்த வேளையில் மிக வலுவாக நறுநிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இரு நிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் ஆதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் கர்மஸ்தானத்தில் ராகுவும் சுகஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் தடைகள் நிச்சயமாக ால் ஆபஸ்தானத்தில் வலுவாக மங்களகரகனான செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதால் மங்களகரமான நிகழ்வுகள் கைகூடுவது மட்டுமல்லாது தங்களது பெயரில் சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிதன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வலுவாக உண்டு மேலும் இந்த தருணத்தில் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கரன் விரயத்தில் இருப்பதால் நிச்சயம் சுப விரயம் சந்திப்பதற்கான யோகம் உண்டு பெண்மணிகளுக்கு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ராசிக்காரர்கள் வாரத்தில் இதே ஒரு நாள் அருகாமையில் உள்ள நவக்கிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நிச்சயமாக தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நன்மைகள் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் மிதனராசிக்காரர்களுக்கு